ஹாய் ஹலோ முயல் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு பிரபலமான யூடியூப்பர் தாங்க. உங்கள் எல்லாருக்கும் அந்த யூடியூப்பரை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானே இன்றைக்கி தான் புதுசாக பார்த்தேன். நான் பார்த்ததுமே வந்து இதை பற்றி நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து நான் அந்த வீடியோ பற்றி தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக பேச போகிறேன், சரிங்களா? என்ன எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய யூடியூப்பர், பிரபலமான யூடியூப்பர், சரிங்களா? எவ்வளவோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காருங்க. ஆனால் வந்து அந்த யூடியூப்பர் பார்த்தீங்கன்னா ஆடி கார் வாங்குறதுக்காக செகண்ட் ஸ்டோர் ரூம் போகிறார். அந்த ஸ்டோர் ரூமில் சேல்ஸ்மேனை பார்த்து நம்ம யூடியூப்பரு இந்த காரோட ரேட் என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சேல்ஸ்மேன் வந்து நம்ம யூடியூப்பரை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக ஒரு மாதிரி சிரிச்சுட்டு, நீங்கள் என்ன வாங்க போகிறீங்க, பார்க்க தானே போகிறீங்க, பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக சொல்லிட்டு போயிட்டார். உடனே நம்ம யூடியூப்பருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்மளை பார்த்து ஒரு சேல்ஸ்மேன் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரும் வந்து வந்துட்டார். வந்துட்டு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சுட்டு, அவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நான் அந்த செகண்ட்ஸு ஆடிக்காரவே நான் வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து 1-2 நாளில் போய் அந்த காரை வாங்கிட்டாருங்க, சரிங்களா? அந்த காரை வந்து அந்த சேல்ஸ்மேன்கிட்டே போய் என்னாலையும் கார் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த காரை வாங்கிட்டு வந்துட்டார், சரிங்களா? ஆனால் அவர் பண்ணது தப்புங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நம்ம வந்து அந்த செகண்ட்ஸ் காரை போய் நம்ம வந்து ஒரு சேல்ஸ்மேன் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்க அந்த இடத்துல வந்து நானாக இருந்தேன் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் போய் செகண்ட்ஸில் போய் ஆடி கார் தான் வாங்கணுமா? எவ்வளவோ பிராண்டடு நியூ கார் இருக்குது, புது ஸ்டோர் ரூமில் போய் புது கார் ஸ்டோர் ரூமில் போய் நம்ம வந்து எவ்வளவோ நியூ கார் வந்துருக்குதுங்க சூப்பராக. ஆடி கார் தான் செகண்ட்ஸில் போய் வாங்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நானாக இருந்தால் போய் புதுசாக புது ஸ்டோர் ரூமில் போய் எத்தனையோ பிராண்டட் கார் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு காரை வந்து கெத்தாக சூப்பராக பந்தாவாக கொண்டு போய் என்னாலையும் கார் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி அதே சேல்ஸ்மேன்கிட்ட காமிச்சிருக்கலாம். இல்லை அதே யூடியூப்பில் நானும் வந்து கார் வாங்கிட்டேன், எனக்கு செகண்ட்ஸில் போய் ஆடி கார் தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, என்னால் புது காரே இறக்க முடியும் அப்படின்னு ஒரு புது காரே இறக்கிருக்கலாங்க. என்னோடய கருத்து வந்து அதை தாங்க நான் சொல்லுவேன், சரிங்களா? அவரோட வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்னமோ அவர் பண்ணினது வந்து தப்பாக பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி யாராவது சேல்ஸ்மேன் வந்து உங்களை அந்த மாதிரி பேசி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்மளும் வந்து ஒரு ஸ்டோர் ரூமில் வந்து சேல்ஸ்மேன் வேலை தான் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து மறந்துடுறாங்க.
சரிங்களா? காசு வந்து எல்லாருக்கிட்டேயுமே தாங்க இருக்குது, சரிங்களா? காசு இருக்கிறவங்க மூஞ்சி வேறு மாதிரி, காசு இல்லாதவங்க மூஞ்சி வேறு மாதிரி வந்து நமக்கு தெரியறதில்ல, சரிங்களா? யார் வாங்குவாங்க யார் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு புரியறதில்ல, சரிங்களா? நம்மளால் நினச்சா நம்ம எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருந்தால் போதுங்க. ஒரு ஆடிக்கார் என்னங்க, பல ஆடிக்காருக்கு நம்ம ஓனர் ஆகலாம், சரிங்களா?